யூதர்கள் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு க்யூரியாசிட்டி எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும். இவங்க ஒரு சமூகம் தாண்டிய வரலாற்று விசாரணை மாதிரி. அவங்களுக்குன்னு தனி நாடு இல்லாமல் இருந்தாலும் உலக வரலாற்றிலேயே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திய மக்கள். யூதர்களுக்கு பனி இஸ்ராயில் அப்படிங்கிற பேருண்டு. அப்படின்னா இஸ்ராயலின் சந்ததிகள் அப்படிங்கிறது பொருள். இஸ்ராயல் அப்படிங்கிறது யாரை குறிப்பிடுதுன்னா யாக்கூப் அலை, அவருடைய பட்டப்பெயர் தான் இஸ்ராயல் அப்படிங்கிறது. இஸ்ராயல் அப்படின்னா அதில் அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். அதாவது இஸ்ரா அப்படின்னா அடிமை, இல்ங்கிறதுக்கு அல்லாஹ் அப்படிங்கிறது பொருள், அல்லாஹ்வின் அடிமை. இந்த இஸ்ராயலர்கள் யார், அவங்க எப்படி உருவானாங்க, அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்ராஹிம் அலைவர்களுக்கு சாரா, ஹாஸ்ரா அப்படின்னு இரண்டு மனைவிமார்கள் இருந்தாங்க. சாரா மூலம் பிறந்தவங்க தான் இஸ்ஹாக் அலை, ஹாஸ்ரா மூலம் பிறந்தவங்க இஸ்மாயில் அலைஹிஸ்லாம். இஸ்ஹாக் அலை அவங்க மூலமாக தான் நபி யாக்கூப் அலை அவங்க பிறந்தாங்க. அவங்க மூலியமாக பன்னிரெண்டு குழந்தைகள் பிறந்தாங்க. அதில் ஒருவர் தான் நம்ம யூசுப் அலை அவர்கள். இந்த பன்னிரெண்டு பேர்களையும் அவர்கள் மூலமாக பிறந்த குழந்தைகளையும் தான் இஸ்ராயலின் சந்ததிகள்னு சொல்கிறாங்க. அதாவது யாக்கூப் அலை அவர்களின் சந்ததிகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த சந்ததியில் பிறக்கலை. அவங்க வந்து அன்னை ஹாஜராவின் மகன் இஸ்மாயில் அலை அவருடைய சந்ததியில தான் இவங்க வராங்க. அதனால தான் பனி இஸ்ரவேலர்கள் நபி அவர்களை ஏற்கிறதில்ல. யூதர்களை பற்றி அல் குர்ஆன் நாலாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் இவங்களை பற்றி ஒரு செய்தியை நம்மளுக்கு சொல்கிறான். அது என்னென்னு பார்க்கலாம். நிச்சயமாக எவர்கள் ஈமான் கொண்டு பிறகு நிராகரித்து பிறகு ஈமான் கொண்டு பிறகு நிராகரித்து பிறகும் குஃப்ரை அதிகப்படுத்தி கொண்டார்களோ அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறவனாகவும் இல்லை, இன்னும் நேர்வழியில் அவர்களை வழி நடத்துபவனாகவும் இல்லை. இந்த வசனத்தில் யூதர்களை பற்றி அல்லாஹ் எல்லாம் என்ன சொல்கிறான்னா, ஃபஸ்ட்டு வந்து யூதர்கள் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலியமாக ஈமான் கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அதற்கு பிறகு வழிகேட்டில் போய் காளைக்கன்றை வணங்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதனால் காஃபிராகி விட்டார்கள். மறுபடியும் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா பாவ மன்னிப்பு கேட்டு முஃமின் ஆகுறாங்க. மறுபடியும் என்ன செய்கிறாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நிராகரித்து மறுபடியும் காஃபிர் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நிராகரித்து அவங்களுடைய நிராகரிப்பை அதிகப்படுத்தி கொண்டவர்களாக ஆனாங்க. அதனால தான் அல்லாஹ் வந்து அவங்கள மன்னிக்க மாட்டேங்கிறத இந்த வசனம் மூலமாக நம்மளுக்கு சொல்கிறான். அவங்களுக்கு வந்து அல்லாஹ் நேர்வழி காட்டினா அவங்க தப்பு செஞ்சாங்க. மறுபடியும் நிறைய தடவை அல்லாஹ் அவங்களுக்கு பாவ மன்னிப்பு அளிச்சான். மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரியே தொடர்ந்ததால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், அவங்களுக்கு நேர்வழி காட்ட மாட்டேன்னு சொல்லி திரும்ப திரும்ப நிராகரிப்புங்கிற ஒரு விஷயம் அவங்கக்கிட்ட நிகழ்ந்ததால் அல்லாஹ் வந்து அவங்களோட உள்ளத்துலேருந்து ஹக்கை எடுத்துட்டான். அதாவது உண்மையை ஏற்றுக்கொள்ளும் தன்மையவே அவங்கக்கிட்ட இருந்து அல்லாஹ் எடுத்துக்கிட்டான். தௌபாங்கிற பாவ மன்னிப்போட நசீபும் அவங்களுக்கு கிடையாது.
இவங்களை யஹூதிகள் அப்படின்னு ஏன் சொல்கிறோன்னா, நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து பன்னெண்டு மகன்கள் இருக்கிறதா பார்த்தோம். அதில் மூத்த மகனுடைய பெயர் யஹூதா. அதனால் இவங்க வந்து அந்த பால் இணைந்து யஹூதிகள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. தங்களுக்குன்னு ஒரு தனி நாடு இல்லாமல் உலகத்தையே பாதித்த சமூகம் அப்படின்னு சொல்லப்போனால் இந்த யூதர்களை தான் நம்ம சொல்லணும். வல்ல ரஹ்மான் அவனது கோபத்திற்குரியவர்களான யகூதிகளையும் அவனது சாபத்திற்குரியவர்களான நசராக்களையும் பின்பற்றுவதை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.